Nellai town Kurukkuthurai சாலையில் அமைந்துள்ள அம்மா பூமாதேவி கோவிலில் சுப்பிரமணியம் சித்தர் பீடத்தில் டவுன் பாரதியார் தெரு காரைக்கால் அம்மையார் சிவ வழிபாட்டு குழுவினரின் 9வது ஆண்டு நிறைவு விழாவும் மார்கழி பஜனை விழாவும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பூமாதேவி அறக்கட்டளையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பாமா ஆஞ்சநேயர் திருவடிகள் போற்றி. ஒரு ஆஞ்சநேயர் பாட்டு, திருச்சிற்றம்பலம். ஆஞ்சநேயனே ஆஞ்சநேயனே அனுமந்தனே ஆஞ்சநேயனே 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 அனுமந்தனே ஆஞ்சநேயனே பொல்லாத ராவணனாம் இலங்கேஸ்வரனே மதித்திட்ட ஆஞ்சநேயனே ஆஞ்சநேயனே ஆஞ்சநே நீல கடல் மீது நீரோடை போல் நீல கடல் மீது நீரோடை போல் தாவி குதித்திட்ட ஆஞ்சநேயனே அனுமந்தனே ஆஞ்சநேயனே சஞ்சீவி மலை குழந்த ஆஞ்சநேயனே அனுமந்தனே ஆஞ்சநேயனே. நீலக்கடல் மீது நீரோடை போல் கடல் என்ன செஞ்சாரு, ரொம்ப ஈஸியா அவர் வந்து தாண்டிட்டாரு அப்படின்னு. அதே போல ராவணன் என்ன செஞ்சாரு, ஒரு புழு அனுப்பிச்சிட்டார். ஆளுடைய சிவனே போற்றி. ஆண்டுக்கு ஒரு முறை நாம் இங்கு கூறுவார்கள். அதே போல அவர்கள் செய்வதற்கும் மிகவும் ஆர்வமாகவும் இருந்தார்கள். எப்போது எம் பெருமானுடைய திருவடி நாம் சோதித்தோம். திருச்சிற்றம்பலம்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் குழந்தைகளை வணங்கிட்டு சந்தோஷமாக கிளம்பணும்னு கேட்டுக்கிறேன்.
அடுத்து ஈஸ்வரி அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அடுத்தது லட்சுமி, அடுத்த செல்லம்மாள் அவர்கள் அவர்கள் பார்வதி அம்மாள், பார்வதி அம்மாள், ராஜ முரியம்மாள், முரியம்மாள் அவர்கள் இருக்கிறார்கள். அடுத்தது முருகம்மாள், முருகம்மாள், முத்துலட்சுமி, செண்பகவல்லி. நம்ம பார்வதி பதையே எல்லாம் நடத்தி கொண்டிருப்பார்கள். நமக்கு எப்பொழுதும் ஆண்டாண்டு முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பார்வதி பதையே, பார்வதி பதையே, தென்னாடுடைய சிவனே.
நம பார்வதி பதையே, தென்னாடுடைய சிவனே போற்றி. கண்ணில் மணியாய் நின்றாய் போற்றி. திருப்பணி விநாயகருக்கு, வேல் முருகனுக்கு, துணை வேதியல் ஜோதி வானவன், துணை வேதியல் ஜோதி வானவன், துணை ஒழுங்க கை தொழ கற்றுணை கற்றுணையாவது நமசிவாயவே, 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 நமசிவாயவே.
மீனாக்கா வாங்க, நாலு கையால கொடுங்க.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே, எதை நன்மை அளிப்பாய் நீயே, ஞானச் சுடரே பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் நீயே, தண்டை பேசி முடியாது பேரழகு ஈடாக வேறொன்றும் கிடையாது சின்னஞ்சிறு போலே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kadhir TV.